அரசமைப்பு சட்டத்துக்கு மெருகூட்டுகிற பல தீர்ப்புகளை நம்முடைய நீதியரசர்கள் வழங்கியிருக்காங்க இன்னைக்கு வரைக்கும் அரசியல் சாசனத்தை பாதுகாக்கிறதுல நம்ம சென்னை உயர் நீதிமன்றமும் மெட்ராஸ் பார் அசோசியேஷனும் மிக சிறப்பான பங்களிப்பை வழங்கி கொண்டிருக்கிறீர்கள் மெட்ராஸ் பார் அசோசியேஷனோட நூற்றி அறுபதாவது ஆண்டினுடைய விழாவை சேர்த்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தோட எழுபத்தி ஐந்தாவது விழாவையும் ஏற்பாடு செஞ்சிருக்கீங்க அதற்காக என்னுடைய வாழ்த்துக்கள் அரசமைப்பு என்பது சமூக நீதி மற்றும் சமத்துவத்தை அடைகிறதுக்கான ஒரு கருவியினும் அரசமைப்பு என்பது சுதந்திரம் சமத்துவம் மற்றும் சகோதரத்துவத்தை வாழ்க்கையின் கொள்கையாக அங்கீகரிக்கும் ஒரு முறையினும் மாமேதை அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் சொன்னார் அரசமைப்பு ரீதியாக இந்தியா ஒரு ஜனநாயக சோசியலிச மத சார்பற்ற இறையாண்மையை பொருந்திய குடியரசு இந்திய அரசமைப்பு சட்டத்தோட முகப்புறையில் குறிப்பிட்டிருக்கும் நீதி சமத்துவம் சுதந்திரம் சகோதரத்துவம் ஆகியவற்றுக்கு இது உத்தரவாதம் அளிக்குது